ஆரம்பத்திலேயே பேசி வரேங்க, யாரையும் பிளைண்டா ஏத்துக்க முடியாது. இதே வந்துட்டு நாட்டை ஆளக்கூடிய மன்னனாகவே இருந்தாலுமே கூட அவன் சரியா தான் பண்ணுவாங்க, அதை ஏன் பாக்குறீங்க அப்படிலாம் நாங்க நினைக்கிறது இல்லை. எங்களுக்கு பார்க்க சரியா தோணுதுங்கிற பட்சத்துல சரின்னு சொல்றோம். யாராவது வந்து இல்லைங்க அவர் தவறானவர், உங்களுக்கு தெரியுமா, ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு சொன்னா அதையும் பார்ப்போம், அதை ஆராய்வோம். பிறகு வந்துட்டு இவர் செஞ்சது தப்புங்கிறதையும் எடுத்து சொல்லுவோம். மீடியாக்காரங்களினுடைய வேலை என்ன அதுதானே. அதன் அடிப்படையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் பாலா நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கும்பொழுது தற்பொழுது வந்துட்டு அவர் மீது நியாயம் இருக்கு.
அமுதவானுக்கு தனியாக பார்க்கணும், எனக்கு தனியாக அப்படி பார்க்க மாட்டான். அவன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வெள்ளந்தியான ஒரு கேரக்டர்.
அதைத்தான் நம்ம எடுத்து சொல்லிட்டு வரோம்.
அமுதவான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் ஓடி வந்து உடனே எடுப்பான். அண்ணா என்ன என்ன நான் எடுத்துட்டு வரேனே அப்படின்னுவான். பேக் எடுத்துட்டு வரணும்னா கூட.
இருந்தாலும் அவர் பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததை பத்தி பேசும்போது நான் உனக்கு காசு கொடுக்கல, நீ தான் கொடுக்குற, நீ கொடுக்குறங்கிற பட்சத்துல ஏன் அது பழசா கொடுக்குற? 10 கொடுக்குற இடத்துல ஒத்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துக்கலாமே, நீ பிராண்ட் நியூ வாங்கி கொடுக்காட்டாலும் கூட செகண்ட் ஹேண்டே வாங்கி கொடு. ஆனா அதுவும் ஒரு குவாலிட்டி வேணும் இல்லையா? இத்தனை வருஷம் பழமையான ஒரு ஆம்புலன்ஸ் நீ வாங்கி கொடுத்து எந்த கோட்டையை பிடிக்க போற? அப்ப நம்ம பேர் கெட்டு போதா இல்லையா? இதையெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் நீ முடிவெடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதற்கு கர்ணனை கூட நான் வந்துட்டு தானத்தில் சிறந்தவன் யார், கர்ணனா தர்மனா அப்படிங்கிற மாதிரியான கதைகள் எல்லாம் முன்னாடி உள்ள வீடியோக்களில் பேசியிருப்பேன். சரி, ஓகே. இருப்பினும் கூட பாலாவை பற்றிய அவதூறு பரப்பக்கூடியவர்கள் அதிக அதிகம் பேசுறது இந்த ஆம்புலன்ஸை பத்தி தான்.
நானே திடீர்னு தான் பார்த்தேன் ஆம்புலன்ஸ் கொடுத்தது.
ஆமா, எனக்கும் அது டக்குன்னு பார்த்தேன்.
ஆமாம், திடீர்னு பார்த்த உடனே என்னடா.